அந்த வானத்தைப் போல மனம் படைத்த மன்னவனே, தமிழ் சினிமாவின் தவிர்க்க முடியாத அடையாளமாக திகழ்ந்த கேப்டன் நடிகர் விஜயகாந்துக்கு மாத்திரமே உரித்தான வார்த்தைகள் இவை. அவரது 2ஆம் ஆண்டு நினைவு தினம் இன்று தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் அனுஷ்டிக்கப்பட்டது. அவர் தொடர்பான முழுமையான தகவல்களை இந்த காணொலியில் பார்ப்போம். அனைவருக்கும் வணக்கம். நான் காளிமுத்துச்சந்திரன். தமிழகத்தில் உள்ள 8 கோடி மக்களின் உள்ளங்களிலும் குடிகொண்டிருந்த சினிமா ஆளுமையான நடிகர் விஜயகாந்த் 2023ஆம் ஆண்டு இது போன்றதொரு நாளில் இயற்கை எய்தினார். தமிழக முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், தமிழக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி ஆகியோர் மறைந்த நடிகர் விஜயகாந்துக்கு இன்று அஞ்சலி செலுத்தி இருக்கின்றனர். இவர்கள் இருவரை தவிர தமிழ் சினிமாவின் பல்வேறு கலைஞர்களும் இன்றைய தினம் மறைந்த சினிமா ஆளுமை, அரசியல் ஆளுமை நடிகர் விஜயகாந்துக்கு அஞ்சலி செலுத்தி இருக்கின்றனர். தமிழகத்தில் சினிமா மற்றும் அரசியலில் மிகப்பெரிய ஆளுமைகளாக திகழ்ந்த ஒரு சிலரில் கேப்டன் விஜயகாந்துக்கு எப்போதுமே தனியான ஒரு இடம் உண்டு. மதுரை மாவட்டத்தின் திருமங்கலத்தில் 1952ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி அழகர்சாமி ஆண்டாள் தம்பதியினருக்கு விஜயராஜ் என்கின்ற விஜயகாந்த் மகனாக பிறந்தார். விஜயராஜுக்கு சிறுவயது முதலே கல்வியை விடவும் சினிமாவிலேயே அதிகம் ஆர்வம் இருந்தது. விரும்பி பார்க்கும் புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் MG ராமச்சந்திரனின் படங்களில் உள்ள காட்சிகளை சீன் பை சீனாக தனது நண்பர்களுக்கு விபரிக்கும் ஆற்றல் படைத்தவராக சிறுவயது முதலே விஜயராஜ் திகழ்ந்தார். படிப்பை 10ஆம் வகுப்போடு முடித்துக்கொண்ட விஜயராஜ் சமூக பிரச்சனைகளில் அதிக கவனம் செலுத்த ஆரம்பித்தார். சமூகத்தின் மீது கொண்ட அளவற்ற காதலே சமூகம் சார்ந்த திரைப்படங்களில் அவர் பின்னாட்களில் நடிப்பதற்கும் வித்திட்டது என்று கூறலாம். நீ கருப்பாய் இருக்கிறாய், உனக்கு தமிழ் சரியாக உச்சரிக்க தெரியவில்லை என்ற விமர்சனங்களை எல்லாம் தவிடுபொடியாக்கி 1978ஆம் ஆண்டில் MA Khaja இயக்கத்தில் இனிக்கும் இளமை என்ற திரைப்படத்தில் விஜயகாந்த் நடித்தார். அதுவே அவரது முதல் திரைப்படம் என்றாலும் அந்த திரைப்படத்தில் அவர் வில்லன் கதாபாத்திரத்திலேயே நடித்திருந்தார். அந்த காலகட்டத்தில் தமிழ் சினிமாவில் நடிகர் ரஜினிகாந்த் கொடிகட்டி பறந்தார். இயக்குனரான MA காஜாவின் ஆலோசனைக்கமைய ரஜினிகாந்த் பெயரிலிருந்த காந்தை எடுத்து விஜயராஜுக்கு விஜயகாந்த் என்ற பெயர் மாற்றப்பட்டிருக்கின்றது. அகல் விளக்கு, நீரோட்டம், சாமங்கிப்பூ உள்ளிட்ட திரைப்படங்களில் நடித்தாலும் அந்த திரைப்படங்கள் நடிகர் விஜயகாந்துக்கு அவ்வளவான பெரிய வெற்றிகளை ஈட்டிக் கொடுக்கவில்லை. என்றாலும் தூரத்து இடிமுழக்கம் திரைப்படம் வசூல் ரீதியாகவும் விமர்சன ரீதியாகவும் நடிகர் விஜயகாந்துக்கு நல்லதொரு வரவேற்பை பெற்றுக் கொடுத்தது.
இந்த திரைப்படத்தில் நடிகர் விஜயகாந்த் ஒரு மீனவ இளைஞனாக நடித்திருந்ததோடு அவரது நடிப்பு அனைவரையும் பூரிப்படைய செய்திருந்தது என்றுதான் கூற வேண்டும். இந்த திரைப்படத்தின் பின்னர் இயக்குநர்கள் மற்றும் தயாரிப்பாளர்களின் விருப்பத்துக்குரிய கதாநாயகனாக மாறிப்போன விஜயகாந்த் சட்டம் ஒரு இருட்டறை, சிவப்பு மல்லி, சாதிக்குரு நீதி, நீதி பிழைத்தது உள்ளிட்ட திரைப்படங்களில் நடித்து புகழ் பெற்றார். இந்த திரைப்படங்கள் விஜயகாந்துக்கு தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய புகழை ஈட்டிக் கொடுத்தன. குறிப்பாக எஸ்.ஏ. சந்திரசேகரன் இயக்கிய சட்டம் ஒரு இருட்டறை திரைப்படம் விஜயகாந்துக்கு நடிப்பின் மீதிருந்த காதலை பிரதிபலித்தது என்றுதான் கூற வேண்டும். இந்த திரைப்படத்தின் பின்னரே நடிகர் விஜயகாந்தின் திரைப்பயணம் விரிவடைய ஆரம்பித்தது. சினிமாவில் ஒரு இளைஞனை அனைவருக்கும் இலகுவாக பிடித்து விடாது. ஆனால் விஜயகாந்தை எல்லோருக்குமே பிடிக்கும். சிறியவர் பெரியவர் என்ற வேறுபாடின்றி அனைவருக்கும் சமமாக அவர் உணவு பரிமாறுவதே அதற்கான காரணம். சினிமாவில் அறிமுகமான 10 வருடங்களில் முதல் திரைப்படத்தை தவிர சுமார் 70 திரைப்படங்களில் விஜயகாந்த் கதாநாயகனாக மாத்திரமே நடித்திருக்கின்றார். 1980ஆம் ஆண்டு காலப்பகுதியில் தமிழ் சினிமாக்காரர்களுக்கு ஆஸ்தான நாயகனாக மாறிப்போன விஜயகாந்த் 1990ஆம் ஆண்டு பிரேமலதாவை மணந்தார். RK செல்வமணியின் இயக்கத்தில் விஜயகாந்த் நடித்த புலன் விசாரணை திரைப்படம் இன்றளவும் அனைவராலும் விரும்பி பார்க்கப்படுகின்ற ஒரு திரைப்படமாக மாறி போயிருக்கிறது. 80ஆம் ஆண்டு காலப்பகுதியில் புரட்சி கலைஞராக உருவெடுத்த விஜயகாந்த் 90ஆம் ஆண்டு காலப்பகுதியில் கேப்டன் விஜயகாந்த் என அனைவராலும் அன்பாக அழைக்கப்பட்டார். இதன் மூலம் தமிழ் சினிமாவில் தோன்றிய 10 வருடங்களில் கருப்பு எம்ஜிஆர், புரட்சி கலைஞர், கேப்டன் விஜயகாந்த் என மக்களால் விரும்பப்படும் ஒரு நடிகராக தன்னை அவர் உருமாற்றிக் கொண்டார். நடிகர் விஜயகாந்தின் கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் 200 நாட்களை கடந்து திரையரங்குகளில் வெற்றிகரமாக ஓடிய திரைப்படம் என்று கூறலாம். 90ஆம் ஆண்டு காலப்பகுதிகளில் நடிகர் விஜயகாந்தின் திரைப்படங்கள் ஏற்ற இறக்கங்களை கண்டிருந்தாலும் ரசிகர்களின் மீதான விஜயகாந்தின் ஆர்வம் சற்றும் குறைவடையவில்லை. நீ ஆள்தான் ஐயா கருப்பு, ஆனால் உன் மனசோ வெள்ளையோ வெள்ளை என்று சாமானிய மக்களும் கொண்டாடும் ஒரு நடிகராக விஜயகாந்த் மாறியிருந்தார். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்ற வாக்கியங்கள் நடிகர் விஜயகாந்துக்கு மாத்திரமே உரித்தானவை. சுமார் 150க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்த கேப்டன் விஜயகாந்த் நடிகர் சங்கத்தின் தலைவராகவும் செயற்பட்டிருக்கின்றார். 2005ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 14ஆம் திகதி நடைபெற்ற மதுரை மாநாட்டில் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்ற கட்சியை நடிகர் விஜயகாந்த் ஆரம்பித்தார். இதன் மூலம் தமிழகத்தில் நடிகர் விஜயகாந்த் நேரடி அரசியலுக்குள் நுழைந்துள்ளதாகவும் அந்த சந்தர்ப்பத்தில் அறிவிக்கப்பட்டது. நடிகர் விஜயகாந்தின் மேடை பேச்சுக்கள் அனைத்தும் ஆற்றல் மிகுந்த கர்ஜனையாக இருந்தமையால் தமக்கான தலைவர் விஜயகாந்தே என அன்றைய தமிழக மக்கள் அவரை கொண்டாட ஆரம்பித்தனர்.
சென்ற இடமெல்லாம் மக்கள் கூட்டம் அலைமோத தமிழகத்தின் எதிர்க்கட்சி தலைவர் அரியணையையும் நடிகர் விஜயகாந்த் அலங்கரித்திருக்கின்றார். தன்னம்பிக்கை, நல்ல எண்ணம், கேட்காமலேயே உதவி செய்யும் பண்பு, நட்பை கற்பை விடவும் உயர்வாக மதிக்கும் பண்பு, கலைஞர் கருணாநிதி, செல்வி ஜெயலலிதா ஜெயராம் உள்ளிட்ட அரசியல் ஜாம்பவான்களையும் எதிர்க்கும் துணிச்சல் என விஜயகாந்தின் வாழ்க்கை பயணம் ஒவ்வொருவரையும் வியப்படைய செய்யும் ஓர் அத்தியாயம் என்றுதான் கூற வேண்டும்.